CSK real estate என்றும் அன்புடன் நான் உங்கள் ஜாகிர். நம்ம கரெக்டாக மாதாவரத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி ஒரு புழலில் இருக்கோங்க. நம்ம வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறது புழல் ஜங்ஷன். இந்த புழல் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு 1.25 கிலோமீட்டரில் ஒரு corner land, south west corner land பார்க்க போகிற மக்களே. புழலை பொறுத்த வரைக்கும் மாதாவரத்துலேருந்து கரெக்டாக வந்து ஒரு 3 கிலோமீட்ரு. மாதாவரம் சின்ன ரவுண்டானா சொல்லப்போனால் மாதாவரம் வந்து நம்ம ஆந்திரா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர்லேருந்து 3 கிலோமீட்டர் தான் வரும். இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ந்த ஏரியாக்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஜெயின் கோயில்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக நார்த் இண்டியன் ஃபேமஸ். இந்த ஏரியாவில் வந்து நிறைய நார்த் இண்டியன்ஸ் வந்து இருக்கிறனால இந்த கோயில் ஒரு ஃபேமஸான ஜெயின் கோயில். இதே ரோட்டில் நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம நேராக உள்ளே போனால் ஒரு 1.25 கிலோமீட்டரில் நம்ம லேண்டை சென்றடைஞ்சிடலாம். இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச காலத்தில் இந்த ஒரு 3-4 வருஷத்தில் ஒரு அபரிவிதமான வளர்ச்சி. நிறையா வந்து சிட்டியிலிருந்து வந்த மக்கள் நிறையா வந்து உள்ள வீடுகள் கட்டிட்டு வர்றாங்க. இப்போ நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 1000-1100 வருஷம் ஃபேமஸான சிவன் கோவில். நிறையா பேர் இந்த கோவிலுக்கு வந்து செவ்வாய்க்கிழமையில் வந்து நிறையா வந்து வந்து போகிறாங்க. இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் பார்க்குறது வந்து ஜெயின் வித்யாலயா அப்படிங்கிற ஒரு ஜெயின் ஸ்கூலு. அப்படி நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தெரிகிறது வந்து பார்த்திங்கன்னா சிக்னேச்சர் அப்பார்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த சிக்னேச்சர் அப்பார்ட்மெண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான அப்பார்ட்மெண்ட் இந்த ஏரியாவில். புழல், காவாங்கரை இந்த சரௌண்டிங் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லாயிருக்கும். அதே சமயம் ஒரு சுற்றுப்புற சூழலாக இருக்கும், ரொம்ப காத்தோட்டம் நல்லாயிருக்கும். அதே சமயம் நம்ம மாதாவரத்துக்கு ரொம்ப பக்கத்தில், மாதாவரம், பெரம்பூர் இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு ஜஸ்ட்டு வந்து ஒரு 10-15 நிமிஷத்தில் வந்து நம்ம டச் பண்ணிடலாம், சிட்டியை டச் பண்ணிடலாம். ஃப்யூச்சரில் இங்கே மெட்ரோவுடைய வேலைகளும் வர்றதாக அறிவிப்புகள் ஆகிருக்குது. இப்போ நம்ம கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இதே ரோட்டில் வந்து ஜஸ்ட் இன்னும் ஒரு 100 மீட்டர் ட்ராவல் பண்ணோம்னா CBSE school. இந்த ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா CBSE school இது. இந்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் இருக்க நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப ஃபேமஸான ஸ்கூல் கூட. இந்த ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடில் தான் நம்ம லேண்டு பார்க்க போகிறோம் மக்களே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ மார்பிள்னு சொல்லுவாங்க இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும். இது ஒரு ஃபேமஸான லேஅவுட்டு. இங்கே வந்து ஒரு 5500 ரூபா போகுது. 5500 ரூபா லேண்ட் ரேட் போயிட்டுருக்கு. CMD approved land இந்த லேஅவுட்டில். இதுக்கு அப்படியே அட்ஜாயிண்டாக நம்ம ஒரு ஹரிகோபாலா நகர் அப்படிங்கிற லேஅவுட்டில் தான் நம்ம லேண்ட் பார்க்க போகிறோம். இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் EB metro ட்ரைனேஜில் அண்டர் கிரவுண்ட் ப்ராசஸ் வந்துட்டு இருக்குது. அதுக்கான வேலைகளும் நிறையா போயிட்டுருக்கனால வளர்ந்து வர ஏரியாவில் மிக முக்கியமான ஏரியாவாக இந்த ஏரியாக்கள் இருக்குது.
பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது சிட்டிக்கு பக்கத்தில். உங்களுக்கு இந்த வீடியோ காட்டுறது காரணம் என்னென்னா, மாதாவரம் சார்ந்த இடம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஏரியா உங்களுக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறதுக்காக தான் ஃபுல் வீடியோவும் நம்ம காமிச்சு உங்களுக்கு இருக்கிற வந்து பார்த்த ஒரு ஃபீல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பிரதான நோக்கம். பாருங்கள், வீடுகள்லாம் வந்து நல்லா பங்களா டைப் வீடுகள் தான், நல்லா வளர்ந்த ஏரியா, வளர்ந்து வர்ற ஏரியா. கரெக்டாக நம்ம லேண்டுக்கு வந்துட்டோம் மக்களே. இதுதான் லேண்டு. இந்த வீடை ஒட்டின மாதிரி சவுத்து வெஸ்ட் கார்னர் 720 சதுரடி. இதே ஏரியாவில் நம்ம 2 பிளாட் வச்சுருக்கோம். ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சவுத்து வெஸ்ட்டு கார்னரு 720 சதுரடி. விலை வந்து 4300 ரூபா. மொத்த விலை 31 லட்ச ரூபா. அப்ரூவ்டு இருக்குதுங்க. ரெண்டு பக்கம் ரோடு. 720 சதுரடியில் நீங்கள் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட சும்மா பிரம்மாண்டமாக சூப்பராக கட்டலாம். ஒரு 31 லட்ச ரூபாயில் சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு லேண்ட் கிடைக்குதுன்னா ஒரு பெரிய விஷயந்தான். இதில் நீங்கள் ஒரு 50-55 லட்ச ரூபா வச்சுருந்தாலே நீங்கள் வீடு கட்டிட்டு சுபிட்சமான வாழ்க்கையை மூவ் பண்ணிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே குளத்தூர் விநாயகபுரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்பார்ட்மெண்ட் வாங்கினாலே உங்களுக்கு 55-60 லட்ச ரூபா வந்துடும். அதுலேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி ஒரு வந்து வந்தால் ஒரு 4-5 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தாலே உங்களுக்கு ஒரு தனி வீடு கிடைக்கிறதுக்கு மிக ஏதுவாக இருக்கும். பாருங்கள், ஏரியாவோட வியூ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. மக்களை மிஸ் பண்ணிடாதீங்க. தனி வீடோடைய சிறப்பு அம்சங்கள் நிறையா இருக்குது. அப்பார்ட்மெண்ட் வாங்குகிற காசுக்கு நம்ம தனி வீடு வாங்கிடலாம். அந்த மாதிரி கேட்டகரியில் நம்ம அழகான கார்னர் லேண்டு காமிச்சிட்ருக்குறோம். மேற்கொண்ட விவரங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வீடு நிலம் என்ற உயரிய நோக்கத்துடன் CSK property பயணித்துட்டு இருக்குது. உங்களோட மேலான ஆதரவுக்கு நன்றி. திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.